வயிற்றிற்குள் இருந்த மூன்றரை லட்சம் மதிப்புள்ள தங்க நகை ஆதாரங்களை மறைக்க சந்தேக நபர் செய்த செயல், அதிர்ச்சியில் போலீசார். தரதரவென போலீசாரை வீட்டிற்குள் இழுத்து சென்ற இளைஞர்கள், சிக்கிய பதினேழு வயது சிறுவன். தமிழர் பகுதியில் சம்பவம். போலீஸ் தலைமையகம் கொடுத்த எச்சரிக்கை. பயன்பெறப் போகும் முப்பதாயிரம் இளைஞர் யுவதிகள், நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு புதிதாக அஸ்வெசும ஜனாதிபதி anura கொடுத்த மக்களுக்கான மகிழ்ச்சி செய்தி. சிறையில் மெத்தை கேட்ட சாமர சம்பத், ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அதிகாரிகள், மேலும் இறுகும் பிடியால் திணறும் சாமர. பதினாறு வருட கடூழிய சிறை, சட்டவிரோத எரிபொருள் கொடுப்பனவு, பெற்றுக்கொண்ட தொகை எவ்வளவு தெரியுமா? வங்கிகளில் சொத்துக்களை அடமானம் வைத்திருப்போருக்கான முக்கிய அறிவிப்பு. காணி குறித்த ராஜபக்ச அல்ல, வேறொரு குற்றத்தில் ராஜபக்ச ஒருவர் அம்பலமாவார். அடுத்தடுத்து ஜனாதிபதி கொடுத்த திருப்புமுனை தகவல். இலங்கை வரலாற்றில் புதிய மைல்கல். ஒரு கோடி சப்ஸ்கிரைபர் பெற்ற முதல் யூடியூபர், சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் நபர். சிவப்பு நிற தொப்பி, கருப்பு நிற ஆடை, தேவாலயத்திற்குள்ளே நடந்த திருட்டு, சிக்கினார் சிசிடிவியில் சந்தேக நபர். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள சேவைகளுக்கு டின்னன் ஏப்ரல் பதினைந்தாம் திகதி முதல் சமர்ப்பிப்பது கட்டாயம். மக்களுக்கு அவசர செய்தி. விடுதலை புலிகளை தோற்கடித்த எனக்கு பாதாள உலக குழுக்களை அழிப்பது பெரிய விடயமல்ல, மார்த்தட்டி நிற்கும் சரத் பொன்சேகா. ஆட்டுக்குட்டியுடன் திருமணம், காதல் தோல்வியால் இளைஞன் எடுத்த வினோத முடிவு, எப்படியும் சம்பவம். திருவிழாவின் போது திடீரென கோபம் கொண்ட யானை, சுற்றியிருந்த பக்தர்களுக்கு ஏற்பட்ட நிலை, இருவர் பரிதாபம். தங்கச்சங்கிலியொன்றை கொள்ளையடித்து அதனை விழுங்கி ஆதாரங்களை மறைக்க முயன்ற ஒருவர் ஹோமாகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலங்களினால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது அவர் தங்கச் சங்கிலியை விழுங்கியமை தெரிய வந்துள்ளது. பின்னர் அதிகாரிகள் விழுங்கப்பட்ட சங்கிலியை மீட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட அவரிடம் போதைப் பொருட்கள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை மாவட்டத்தின் நிலாவளி உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடம்போடை பகுதியில் வீதி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு போலீசார் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நிலாவளி உப்புவெளி அடம்போடை பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் அதிக சத்தத்துடன் சென்ற மோட்டார் சைக்கிளை வீதி பாதுகாப்பு பணியில் நின்ற போலீசார் நிறுத்த முயன்ற போது சந்தேக நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதத்தை அடுத்து சிலர் சேர்ந்து போலீசாரை வீட்டிற்குள் இழுத்து சென்று அடைத்து வைத்து தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் போலீசாரின் கையடக்க தொலைபேசியை சேதப்படுத்தி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அடம்போடை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்த போலீசார் மேலும் பலர் தேடப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். இவ்வாறான பின்னணியில் இலங்கை போலீசாரின் சட்ட ரீதியான கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் நபர்களுக்கு எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். போக்குவரத்து போலீசாருடன் இடம்பெற்ற மோதல் தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் சீருடையில் உள்ள போலீஸ் அதிகாரிகளின் கடமையை செய்யவிடாது தடுக்கின்றமை தண்டனைக்குரிய குற்றம் எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை அரசாங்க சேவையில் முப்பதாயிரம் இளைஞர் யுவதிகளை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு புத்தள நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அரச வேலைகளுக்கு இப்போது நிறைய செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகின்றோம். நாங்கள் முப்பதாயிரம் புதிய திறமையான இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துகிறோம். அரச சேவையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு உயர்த்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொகையில் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இவை எதுவுமே கிடைக்காமல் எட்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொதியை சதோசா ஊடாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்குகிறோம். மேலும் அஸ்வெசும பெறாத ஒரு குழு உள்ளது. அவர்களுக்கு தகுதி இருந்தும் அவை கிடைப்பதில்லை. நாங்கள் விண்ணப்பங்களை கோரியுள்ளோம். இப்போது ஜூன் மாதத்தில் தேர்வு செய்யும் சபை ஊடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு புதிய அஸ்வெசும கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்தார். நகல வீடொன்றிற்கு நட்டஈட்டை ராஜபக்ச ஒருவர் பெற்றுள்ளதாகவும் ஆனால் காணி மற்றும் வீட்டு உரிமையாளர் குறித்த ராஜபக்ச அல்ல எனவும் ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தள பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மற்றுமொரு மக்கள் பேரணியில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இது தொடர்பான இழப்பீடுகள் தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். அதேவேளை இதற்கு முன்னர் ஒரு உரையில் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள சிலரை குற்றப்புலனாய்வுத் துறையினர் அம்பலப்படுத்துவார்கள் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய சாந்தி சந்திரசேன ஆகியோருக்கு பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதிவாதிகளுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் அவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக இருபது லட்சத்து எண்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை பெற்றுக்கொண்டதன் ஊடாக ஊழல் இடம்பெற்றதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் சகோதரரான எஸ் எம் ரஞ்சித் மற்றும் எஸ் எம் சந்திரசேனவின் மனைவி ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதுவரை இடைநிறுத்தப்பட்டிருந்த பரேட் சட்டம் நேற்று முதல் மீண்டும் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கியில் அடமானம் வைத்த சொத்தை ஒருவர் மீட்கவில்லை என்றால் அந்த சொத்தை பொது ஏலத்தில் விற்று வங்கிக்கு செலுத்த வேண்டிய கடன் மற்றும் வட்டியை வசூலிப்பது தொடர்பான பரேட் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த சட்டம் பொருளாதார நெருக்கடியின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இந்நிலையில் பரேட் சட்டம் நடைமுறை ரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடிக்க அமைச்சரவை அனுமதியுடன் அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இதற்கமைய ரத்து காலம் நிறைவடைந்து நேற்று முதல் மீண்டும் பரேட் சட்டம் நடைமுறைக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க படுப்பதற்கு மெத்தை வழங்குமாறு விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தசநாயக்க முதுகுவலி இருப்பதனால் தனக்கு மெத்தை வழங்குமாறு கோரியுள்ளதுடன் வைத்தியர்களால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக வெலிகடை சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் நேற்று புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு வங்கியில் வைப்பு நிதியாக இருந்த தொகையை திரும்ப பெற்றதும் மற்றும் அரசுக்கு இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் தொடர்புடைய மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மார்ச் இருபத்தி ஏழு அன்று லஞ்ச ஊழல் ஆணையத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல யூடியூப் சேனலான வைல்ட் குக் புக்கை உருவாக்கிய சரித் என் சில்வா யூடியூப் தளத்தில் பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபரை கடந்த முதல் இலங்கையராக மாறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதில் தனது யூடியூப் சேனலை தொடங்கியதிலிருந்து சரித் அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை பதிவேற்றம் செய்துள்ளார். நாலு பில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளார். அவரது தனித்துவமான வெளிப்புற சமையல் பாணி மற்றும் உண்மையான இலங்கை சமையல் குறிப்புகள் உலகளாவிய பார்வையாளர்களை ஈர்த்துள்ளன. இந்த மைல்கல் இலங்கையின் யூடியூப் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை என்பது குறிப்பிடத்தக்கது. கம்பஹா கந்தானையிலுள்ள புனித செபஸ்டியார் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த புதுமையான செபஸ்டியாரின் சிலை ஒன்று திருடப்பட்டுள்ளது. இந்த சிலை நேற்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணி முதல் மூன்று மணிக்கு இடையில் திருடப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவப்பு நிற தொப்பி மற்றும் கருப்பு நிற ஆடை அணிந்து முகத்தை மூடிக்கொண்டு வந்த நபர் ஒருவர் சிலையை திருடிச் செல்லும் காட்சி புனித செபஸ்டியார் திருத்தலத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. சந்தேக நபர் திருத்தலத்தின் ஆண்கள் முன்பள்ளி பகுதியினூடாக நுழைந்து அதே வழியாக திரும்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் கந்தானை புனித செபஸ்டியார் திருத்தலத்தின் பங்கு தந்தை, பங்கு மக்கள் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து காணாமல் போன புதுமையான சிலையை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர்.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் டின் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினைந்தாம் திகதி முதல் குறித்த டின் எண்ணை சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினைந்தாம் திகதி முதல் புதிய மோட்டார் வாகன பதிவுகளுக்கு மாத்திரம் வரி செலுத்துவோர் அடையாள எண் எனப்படும் டின் எண் கட்டாயமாக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிபந்தனை மோட்டார் சைக்கிள்கள், கையிழுவை இயந்திரங்கள், இழுவை இயந்திரங்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் சேவைகள் அனைத்திற்கும் டின் எண் கட்டாயம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இது புதிய வாகன பதிவுகளுக்கு மாத்திரமே பொருந்தும் என திருத்தப்பட்டுள்ளது. டின் எண்ணை பெறாத வாகன உரிமையாளர்கள் மற்றும் வாங்குபவர்கள் ஏப்ரல் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் அதனை பெற்றுக்கொள்ளுமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலதிகமான விசாரணைகளுக்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகமான நரகேன்பிட்டவில் அமைந்துள்ள பதிவு பிரிவை அணுகலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பயங்கரவாத அமைப்புகளை தோற்கடித்து நாட்டை மீட்க முடியுமெனில் பாதாள உலக குழுக்களை அழிப்பதொன்றும் எனக்கு பெரிய விடயமல்ல. களத்தில் இறங்கி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டால் நிச்சயம் அதனை செய்வேன் என ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், இராணுவத்தினரை பாதுகாப்பு பணிகளில் அமர்த்தும் அளவுக்கு இன்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலை தூக்கியுள்ளன. அவர்கள் இன்றும் மிகவும் சுதந்திரமாக தமது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இது மிகவும் ஆபத்தான சூழலாகும். எனவே மக்கள் அச்சமின்றி சுதந்திரமாக வாழக்கூடிய சூழலை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது துப்பாக்கிச் சூடுகளும் மனித படுகொலைகளும் அதிகரித்துள்ளதே தவிர குறைவடையவில்லை. அனுபவம் மிக்கவர்கள் களத்தில் இறங்கினால் மாத்திரமே இந்த நிலைமையை கட்டுப்படுத்த முடியும். அரசாங்கத்துடன் இணைவதற்கு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் சில இடங்களில் நாட்டை பற்றி பேசும்போது அரசாங்கத்தை பற்றியும் பேச வேண்டியுள்ளது. அரசியல் லாபத்திற்காக தாக்குதல்களை நடாத்துபவர்கள் நாமல்ல. ஆனால் தவறுகள் இடம்பெறும் போது அவற்றை நிச்சயம் சுட்டிக்காட்டுவோம். இதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாதவர்கள் கூறும் கதைகள் தொடர்பில் நாம் கரிசனை கொள்வதில்லை. களத்தில் இறங்கி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டால் நிச்சயம் அதனை செய்வேன். ஆனால் ஆலோசகர் என்ற பெயரில் அலுவலகத்தையும் வாகனத்தையும் வழங்கும் பொறுப்புகளை ஒருபோதும் ஏற்க மாட்டேன். பயங்கரவாத அமைப்புகளை தோற்கடித்து நாட்டை மீட்க முடியுமெனில் பாதாள உலக குழுக்களை அழிப்பதொன்றும் எனக்கு பெரிய விடயமல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பகவான் சிங் என்ற இருபத்தி ஏழு வயதான இளைஞர் ஆட்டுக்குட்டியொன்றுடன் திருமணம் செய்துள்ளார். குறித்த திருமணம் இளைஞர் தனது காதல் தோல்வியடைந்ததால் இந்த வினோத முடிவினை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தான் வளர்த்து வந்த ஆட்டுக்குட்டியின் கழுத்தில் மாலையிட்டு அதற்கு பொட்டு வைத்து இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டுள்ளார். மேலும் அந்த ஆட்டிற்கு பூஜா என பெயரிடப்பட்டுள்ளதுடன் அந்த திருமண புகைப்படங்களையும் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் நான் ஆட்டை பல மாதமாக வளர்த்து வருகிறேன். அது என்னுடன் மிகவும் நெருக்கமாக உள்ளது. இதனால் இந்த முடிவை எடுத்துள்ளேன் என பகவான் சிங் குறிப்பிட்டுள்ளார்.
கேகாலை அரணந்த ஸ்ரீ டெக்சன் முண்டா ஆலய வருடாந்த பெரஹரா நிகழ்வின் போது யானை திடீரென குழப்பத்தை ஏற்படுத்தியதில் யானை பாகன் உட்பட இருவர் காயத்துக்குள்ளாகினர். மேற்படி ஆலயத்தின் திருவிழாவுக்கென கொண்டுவரப்பட்ட யானைகள் திடீரென அமைதி இழந்து தாக்குதல் மேற்கொள்ள எத்தனித்தது. இந்த வேளையில் அதனை பாகனால் கட்டுப்படுத்த இயலாமல் போகவே வந்திருந்த பக்தர்கள் சிதறி ஓடியிருந்தனர். இறுதியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட யானைகள் அமைதியாகின. எனினும் இருவருக்கு காயங்கள் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.